ஆமாம், ப்ரௌன் சுகர் தான்மா. அதனால தான் ப்ரௌன் சுகர் கொண்டு வந்திருக்கோம்.
நான் அவ இன்னொன்னு எடுத்துக்கோ.
வேணாம் வேணாம், அவ சாப்பிடாது. இங்க வா, உனக்கு வேற தரேன். முறுக்கு எவ்வளவு? முறுக்கு 30.
வாங்க, பார்வையாளர்.
இங்க வா, இங்க வாழ. ஆ.
பார்வையாளர் அப்ப நானும் கடையில வந்து பார்ப்பேன்.
பாருங்க பாருங்க.
மர சீனி கிழங்கு.
ஆமாம், மரச்சீனி கிழங்கு புட்டு.
புட்டு.
சீனி சீனி.
இது கம்பு கிழங்கு.
மரச்சீனி கிழங்கு, கம்பு கிழங்கு.
கம்பு கிழங்கு புட்டு. என்ன விலைப்படி? வாங்க ஜெனி, நல்லா இருக்கு.
இது என்னதுல?
எது? சிறுபயிர்.
அது கிழங்கு இது.
சிறுபருப்பு லட்டு. அது ப்ரௌன் சுகர்.
ஓ, நாட்டு சக்கரை.
ம்,
வீசுதான் சொல்லு.
இதை வாங்க, இதை வாங்க.
மேலே கொண்டு.
நாட்டு சக்கரை.
இது எவ்வளோ டீச்சர்?
ப்ரௌன் சுகர் எது?
மரச்சீனி இது கம்பு கிழங்கு.
இது 30. 30.
30ஆ? வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கும் IMS விற்பனை விழா நடக்குது. இது எவ்வளோமா?
50 ரூபா.
50 ரூபாயா? இதில் ஒன்று எடு.
வாங்கக்கூடாது.
50 ரூபாயா? இதெல்லாம் எவ்வளவு? இது என்னதுமா? இது என்னது? பணியாரமா?
உங்கள் பணியாரம் லதாமா. ஓ, எவ்வளவு?
இது எவ்வளோமா? 40 ரூபாயா? ஜெனினா பார், இது வாங்க. இது அது அச்சு முறுக்கா? இது எவ்வளோமா?
இது 40 ரூபா தான்.
40 ரூபாயா? 40 ரூபாயா? இது அது 50 ரூபா. வேண்டாமா? அப்போ கொடுத்துரு.
வீட்டில் உள்ளது வந்து இருக்குல்ல வீட்டில்.
ஆ.
Ice cream ice cream ice cream.
இது எங்க?
சின்ன பிள்ளைங்கள ஐஸ்கிரீம் 30 ரூபா. அங்கே போங்க.
சித்தி, ஸ்பூன் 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 இல்லை, இங்க வா.
ஹாய், இன்னைக்கு விற்பனை விழாவா?
அவன் ஆவே, இங்க வா.
ம்,
இன்னைக்கு விற்பனை விழாவா?
ஆமாம்.
இது போடுறீங்களா நீங்க? ஃப்ரூட்ஸு
ஜெனி, இவ்வளோ எடுமா, எனக்கு கை வலிக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் ஒரு கப்பில் வச்சு டூத் பிக் தரேன்.
என்ன என்ன என்ன?
இன்னைக்கு விற்பனை விழா தான் நடக்குது.
இதை வச்சு நல்ல
பூ எங்கம்மா? பூ எங்க?
இல்லை, இது அப்படின்னு தரேன். கப்பில் ஒரு கப்புக்கு இதுலேருந்து ஒரு டூவா இல்லை, பைனாப்பிள்.
இந்தா இந்தா. அது என்னதும்மா? கம்பு கிழங்கா? ம், என்ன பண்ணியிருக்கு?
இது கொஞ்சம் அப்படியே எடுத்துட்டு சும்மா கட் பண்ணியிருக்கு.
சும்மா கட் பண்ணி வச்சிருக்கா.
அதில் அதை
ஓ, இந்த ரெண்டுமா?
சித்தி, நிறைய இருந்துல்ல. இது வாட்டர் மிலன், டூத் பிக் அங்கே கொண்டு வரட்டா? அங்கே கொண்டு வரட்டா? நீ கொஞ்சம் கிளாஸஸ் தாங்க, அரேஞ்ச் பண்ணி வைப்போம்.
ப்ரெட்டு.
ஆமே, இங்க வா.
பொருட்கள் வாங்கினா போடுறதுக்கு கவர்
வச்சிருக்கோம் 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 வச்சிருக்கோம்.
ஆமாம், அங்கே இருக்கு.
இல்ல இங்க கொண்டு வை, ஆள வை. இங்க
இப்படி இப்படி போ, அம்மாட்ட போமா.
இம்மா அது எடு.
போ, நல்லா இருக்கலாம்.
டேய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்க கொண்டு வை. இம்மா சோஃபியா டீ இதுக்கு ஒரு ஆள் வாமா.
இப்படி இப்படி இப்படி. தரேன், என்ன வாங்கி தரேன், பாட்டி வாங்கி தரேன். தாத்தாட்ட போ.
வாட்டர்.
எனக்கு ஒரு கவர் கொடுப்பாங்க.
நல்லா இருக்கலாம் அந்த கம்பு கிழங்கு.
போன வாரம் வந்து ரொம்ப குழப்பமாயிட்டு ஃப்ரீயாவே இல்லை.
ம், ஆமாம், இது நல்லா ஃப்ரீயாக இருக்குல்ல. பிடிங்க பிடிங்க பிடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து விற்பனை விழா. பாவம் ஐஸ்கிரீம் தனியாக வித்துட்டு இருக்கானுங்க. ஐஸ்கிரீம் எங்கே இருக்குது? ஐஸ்கிரீமே காணவே இல்லை. ஐஸ்கிரீம் எங்கே இருக்குது?
25 10.
இவ்வளோதான் இருக்கா? அது உள்ளே இருக்கோ?
ஆமாங்க, முடிய போகுது. 25 10.
முடிய போகுதா?
ஆமா, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான் இருக்கு கடைசி. அதான் உட்காந்து வித்துட்டு இருக்கோம். நீங்க ஒன்று வாங்குங்க, வீடியோ எடுக்கீங்களா? வாங்குங்க.
வாங்குறேன் வாங்க.
ஐஸ்கிரீம்.
பூ சேல்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
இது எவ்வளவு?
30.
ஏற்கனவே உங்கள்கிட்ட 30 90 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இன்னொன்று எடுத்துக்கிட்டுமா? இது மூடி கொண்டு போகிற மாதிரி நீங்கள் செட்டப் வைக்கலையே.
இது வந்து எங்களுடைய சர்ச்சிலுடைய கீழ்த்தளம். கார்ஸ் எல்லாமே இங்கே தான் விடுவாங்க. இன்னும் எல்லாரும் முடிஞ்சு வரலை. வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்.
அங்க அதுல இருக்கவங்க கேட்டு பாருங்க.
யார் பண்ணுனா?
எங்க அம்மா.
அப்படியா? சரி, நான் ஒன்று எடுத்துக்கிடுதேன். எவ்வளவு?
50.
ஆ சரி, உங்கள் சித்திக்கு போட்டு விட்டா போதும்ல. என்னோட என் பேரை எழுதிக்க.
சோஃபியா, இவங்க பேர்.
என் பேரை எழுதிக்க. என்ன பண்ணு மட்டும் வாங்குதா? இது என்னதுமா? இந்தா ஜனி.
காஃபி வேணுமா?
ஆமாம்.
அதுல வேணுங்க.
பாரு.
அவங்ககிட்ட பேலன்ஸ்
ஒரு காப்பி தாம்மா.
ரெண்டு.
ஒரு காஃபி ஒன்று டீ கொடுத்துருங்க.
60.
60 60 60 அடிச்சு 60.
உங்களுக்கு ரெண்டு டீயா?
டீ வேற வச்சிருக்காங்க. டீ.
வேற என்ன?
ஏய், காசு நிக்குது. எதை எடுத்தாலும் 10 ரூபாயா? என்ன பொருள்மா 10 ரூபா?
எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா.
எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபாயா?
பேலன்ஸ் மட்டும் இங்க எழுதல தரா, பேலன்ஸ் கொடுக்க வேண்டியது மட்டும் இங்க எழுதல.
ஜெபினா சேகரே.
சீட்டு எடுத்துக்கிடுங்க.
எப்படி நான் வரேன்?
50 ஆயிக்கிருங்க.
எப்படி? எதை எடுத்தாலும் 10 ரூபாய் வாங்க.
எது எடுத்தாலும் 10 ரூபா.
எதை எடுத்தாலும் 10 ரூபாய்.
வாங்க.
எதை எடுத்தாலும் 10 ரூபாய் வாங்க.
ரூபா வாங்க நண்பர்களே.
வாங்க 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 வாங்க, நம்ம கடைக்கு வாங்க.
வாங்க. ஆமா, நம்ம டீ கடைக்கு வாங்க. ஒரு டீ 10 ரூபா.
எதை எடுத்தாலும் 10 ரூபா.
எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபா. வாங்க நண்பர்களே, வாங்க.
எனக்கு கப்பு வைக்கல, எல்லாரும் போறாங்களே, புடிங்கல புடிங்கல.
வாங்க வாங்க, எதை எடுத்தாலும் 10 ரூபா. எதை எடுத்தாலும் 10 ரூபா வாங்க.
எடுத்தாலும் 10 ரூபா. வாங்கம்மா வாங்க.
வாங்கிட்டு போங்க.
எந்த டீ எடுத்தாலும் 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா. கொழுப்பு போனா கிடைக்கும்.
சரி, அதே ஆண்டி.
கொழுப்பு போனா கிடைக்கும்.
இதுல கப் எடுடா, கப் எடுடா.
சீக்கிரத்தில் சேல் ஆயிரும்.
வச்சு குடிக்க வாங்கம்மா வாங்க.
இப்போதான் சர்ச்சு முடியுது, எல்லாரும் வராங்க.
எதை எடுத்தாலும் 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
எதை எடுத்தாலும் 10 ரூபா. டீயும் 10 ரூபா தான்.
எந்த டீ எடுத்தாலும் 10 ரூபா. வாங்க நண்பர்களே வாங்க. ஒரு டீ 10 ரூபா, ஒரு டீ 10 ரூபா.
வாங்க, குளிருக்கு நல்ல டீ இருக்குது, 10 ரூபா தான்.
10 ரூபாய்.
வாங்க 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 வாங்க.
எதை எடுத்தாலும் 10 ரூபா தான். இந்த வருஷம் எதை எடுத்தாலும் 10 ரூபா. இந்த வருஷம் எதை எடுத்தாலும் 10 ரூபா.
தின்னுட்டே போறோம்.
ஜெனி, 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 இதில் ஒன்று எடுத்திருக்கேன். எதை எடுத்தாலும் 10 ரூபா.
பத்தா இது?
அப்படி ஆ 10 ரூபா. இதை வந்து இது வச்சு ஆ வாங்குதா வாங்க.
இவன்ட்டு 50 ரூபா வாங்கணும்.
எதை எடுத்தாலும் 10 ரூபா. அண்ணாச்சி பழம் வாங்கியாச்சு, சாப்பிட போகிறேன்.
போன வாரம் வாங்கினது.
அந்த அச்சு முறுக்கா?
ஆமா, 70 ரூபா கொடுக்கணும்.
ம் ம் கொடுத்துருது அந்த பிள்ளைட்டா.
அதை பார்த்துக்கிடுங்க, 70 தானா, கூட இருந்தாலும் அடுத்த வாரம் கேட்டுக்கிடுங்க. என்ன?
ம் ம் ம்.
மெமரி
பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க. பாத்தியா அன்னைக்கு இந்த வீடியோ பாத்தியா? அப்போ அன்னைக்கு போட்டிருந்தேன்ல போன வாரம் வீடியோவாக போட்டிருந்தேன், ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன்.
ஜியா.
ஹாய், இது வீடியோ
ஆஹா, ஆமா பார்த்தேன்.
அந்த யூடியூப் பாத்தியா?
யூடியூப் சேனலா நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், எஸ்கே மணின்னு வரும்.
எஸ்கே மணியா? ஜியா.
சிஎஸ்ஐ சர்ச் அன்பு நகர்னு போட்டு வந்துடும்.
ஐயோ, இவளுக்கு சளி. எங்க இருக்கு?